கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் விஸ்வவாணி நற்செய்தி பணி இயக்கத்தின் மூலம் ஒளிபரப்பப்படும் சிகரம் தொடும் புறாக்கள் என்ற பெண்களுக்கான பிரத்யேக நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இந்த நிகழ்ச்சியின் ஒவ்வொரு பகுதியும் உங்கள் சரீரத்திற்கும் உங்கள் ஆத்மாவுக்கும் பலன் தரும் சிகரங்களை தொட உதவும். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போகலாம்.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளின் வேதம் அறிவோம் பகுதியில் நாம் மக்தலா என்ற இடத்தை குறித்து அறிந்து கொள்ள இருக்கிறோம். இது வேதத்தில் ஒரே ஒரு முறை மட்டுமே குறிப்பிடப்பட்டுள்ளது. இயேசு இந்த உலகத்தில் வாழ்ந்த நாட்களில் 7 அப்பங்களையும் சில மீன்களையும் கொண்டு 4000 பேரை போஷித்ததை நாம் நன்கு அறிவோம். இதை நாம் மத்தேயு 15ஆம் அதிகாரம் 29 முதல் 39 வரை உள்ள வசனங்களிலே வாசிக்கிறோம். இந்த அற்புதம் இயேசு தனது இரக்கத்தையும் தெய்வீக வல்லமையையும் வெளிப்படுத்திய ஒரு குறிப்பிட்ட நிகழ்வாகும். 5000 பேருக்கு உணவளித்ததைப் போலவே இந்த அற்புதமும் இயேசுவின் மீதான இயற்கையின் அதிகாரத்தையும் மக்களின் தேவைகளை பூர்த்தி செய்யும் திறனையும் நமக்கு காட்டுகிறது.
அந்த அற்புதத்திற்கு பின் இயேசு ஜனங்களை அனுப்பிவிட்டு படவில் ஏறி மக்தலாவின் எல்லைகளில் வந்தார் என்று மத்தேயு 15:39 வாசிக்கிறோம். மக்தலா கலிலேயா கடலின் மேற்கு கரையில் அமைந்திருந்தது. இது கெனசரேத் சமவெளியின் தென்மேற்கு மூலையில் உள்ள ஒரு கிராமம். இது ஒருவேளை இயேசுவை பின்பற்றின மகதலேனா மரியாளின் தாயகமான மக்தலாவாக இருக்கலாம் எனவும் நம்பப்படுகிறது. ஒரு சில பழைய கையெழுத்து பிரதிகள் மற்றும் மொழிபெயர்ப்புகள் இதை உறுதி செய்கிறது. மக்தலா என்ற பெயர் இது ஒரு கோபுரம் அல்லது கோட்டை இருந்த இடம் என்பதையும் காட்டுகிறது. இயேசுவின் காலத்தில் கலிலேய கடலை சுற்றியுள்ள பகுதி யூதர்கள், கிரேக்கர்கள் மற்றும் பல சமூகங்களை கொண்ட ஒரு பரபரப்பான பகுதியாக இருந்தது. இந்த பகுதி மீன்பிடி தொழில், விவசாயம் மற்றும் வியாபாரத்திற்கு பெயர் பெற்றது. மீன் பதப்படுத்தும் தொழிலுக்கும் பெயர் பெற்ற நகரமாக இருந்தது. மேலும் ரோமானிய காலத்தில் ஒரு முக்கியமான துறைமுகமாகவும் இது விளங்கியது என்று கூறப்படுகிறது. சமீபத்தில் தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்கள் மக்தலாவில் ஒரு பண்டைய யூத தொழுகை கூடத்தை கண்டுபிடித்தனர். இது இயேசுவின் காலத்தில் இப்பகுதியில் யூத மக்கள் இருந்ததற்கான சான்றாகும். ஒரு மக்தலா கிழக்கில் கடாராவுக்கு அருகிலுள்ள யர்மூக் நதிக்கரையில் இருந்தது. இதனால் மக்தலா காதர் என்ற பெயர் வந்தது. மற்றொன்று திபேரியாவுக்கு அருகில் இருந்தது. மக்தலா நுனையா அல்லது மீன்களின் மக்தலா என இது அழைக்கப்பட்டிருந்தது. இது கலிலேயா கடலின் கரையில் அமைந்திருந்தது. 1948ஆம் ஆண்டு அரபு இஸ்ரேலிய போருக்கு முன்பு மக்கள் தொகை இல்லாத பாலஸ்தீனிய அரபு கிராமமான அல் மஜ்தால் இந்த மக்தலா இருந்த இடமாக அடையாளம் காணப்பட்டது. 1910இல் நிறுவப்பட்ட மிக்தலா என்ற நவீன இஸ்ரேலிய நகராட்சி திபேரியாவிலிருந்து வடமேற்கே சுமார் 6 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. நற்செய்தி பகுதியில் மக்தலா பற்றிய சுருக்கமான குறிப்பு இயேசுவுடைய ஊழியத்தின் பயணத்தன்மையை எடுத்து காட்டுகிறது. யூத மற்றும் புறஜாதி மக்களையும் தேவ ராஜ்யத்தின் செய்தி சென்றடைய வேண்டும் என்ற அவரது பணியை இது பிரதிபலிக்கிறது. வெவ்வேறு பகுதிகளுக்கு செல்வதன் மூலம் இயேசு தனது ஊழியத்தின் அணுகுமுறை மற்றும் அதனால் வரும் தாக்கத்தை எடுத்து காட்டுகிறார். அவரது செய்தி ஒரு இடத்திற்கு அல்லது மக்களுக்கு மட்டும் என மட்டுப்படுத்தப்படவில்லை என்பதையும் வலியுறுத்துகிறார். இயேசு ஒரு பகுதியிலிருந்து இன்னொரு பகுதிக்கு தொடர்ந்து இடம்பெயர்வது மத தலைவர்களிடமிருந்து இயேசு எதிர்கொண்ட எதிர்ப்பையும் காட்டுகிறது. இது பல்வேறு பகுதிகளில் பணியை தொடர அவரை தூண்டியது. இறையியல் கண்ணோட்டத்தில் மக்தலாவுக்கு இயேசுவின் பயணம் அவரது செயல்கள் மற்றும் போதனைகள் மூலம் கடவுளின் ராஜ்யத்தை விரிவுபடுத்தும் அவரது பரந்த பணியின் ஒரு பகுதியாக கருதப்படுகிறது. மக்தலாவை பற்றி புதிய ஏற்பாட்டில் சுருக்கமாக மட்டுமே குறிப்பிடப்பட்டிருந்தாலும் நற்செய்தி விவரிப்பில் அதன் சேர்க்கை இயேசுவின் ஊழியத்தின் புவியியல், வரலாறு மற்றும் இறையியல் பரிமாணங்களை பற்றிய நுண்ணறிவை நமக்கு வழங்குகிறது.
மக்தலாவை பற்றிய குறிப்பு நம்பிக்கை மற்றும் ரட்சிப்பின் செய்தியை பகிர்ந்து கொள்ள பல்வேறு பகுதிகளுக்கு இயேசு பயணம் செய்தது போல நம்மையும் இந்தியாவின் அப்புறமான கிராமங்களுக்கு ஊழியம் செய்ய ஊழியர்களை அனுப்ப நினைவுபடுத்துகிறது.
பிரியமானவர்களே, நான் வந்து டாக்டர் டெனிசா டேவிட்சன், ஒரு சைக்காட்ரிஸ்ட், ஆக்லாண்ட் நியூசிலாந்துலேருந்து பேசுகிறேன். நம்ம போன வாரம் ஓசிடி பிஹேவியர்ஸ் பற்றி பார்த்தோம். ஏன் ஓசிடினா ஆப்சசிவ் கம்பல்சிவ் டிஸார்டர். இப்போ இதில் அந்த பிஹேவியர்ஸ் வந்து கம்பல்சிவ் ஆக்ட்ஸ், அதை பார்த்தோம். இன்றைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஆப்சசிவ் தாட்ஸ். அப்படி ஆப்சசிவ் தாட்ஸ்னால் என்ன? ஒருத்தர் மனதில் திரும்ப திரும்ப அவங்களுக்கு ரொம்ப மனதை டிஸ்ட்ரெஸ் பண்ணுற, கஷ்டப்படுத்துகிற தாட்ஸ். அவங்க வந்து தானாக நேச்சுரலாக நார்மலாக இருக்கும்போது அந்த மாதிரி தாட்ஸ் யோசிக்கணும்னு நினைக்க மாட்டாங்க. அப்படி தாட்ஸ் அவங்களுக்கு யோசித்தா அவங்களுக்கு பிடிக்கவும் செய்யாது. ஆனால் அந்த மாதிரி தாட்ஸ் வந்து அவங்களுக்கு ஈகோ டிஸ்டானிக்னு சொல்லுவோம் அந்த மாதிரி தாட்ஸை. அந்த மாதிரி தாட்ஸ் திரும்ப திரும்பமாக அவங்க பிரெயினில் சுற்றிக்கிட்டே இருக்கும். அவங்களால அதை நிப்பாட்ட முடியாது. அவங்க எதுக்காக அந்த ஓசிடி பிஹேவியர்ஸ் பண்ணுறாங்க அப்படின்னா, அந்த தாட்ஸ்லேருந்து ஒரு ரிலீஃப் கிடைக்கிறதுக்காக தான் அந்த பிஹேவியர்ஸ் பண்ணுறாங்க அதிகமாக. அதனால தான் தாட்ஸில் வந்து இப்போ கண்டாமினேஷன் இருக்குது அப்படின்னா, எதாலாவது என் கையை பட்டுருச்சு, இல்லைன்னா எதையாவது நான் தொட்டுட்டேன், அதில் ஜெர்ம்ஸ் இருக்கும் அப்படின்னு நினச்சாங்கன்னா கையை கழுவிக்கிட்டே இருப்பாங்க. இது நம்ம போன வாரம் உங்களுக்கு சொன்னேன். இப்போது ரிலீஜியஸ் ஓசிடின்னு இன்னொன்று இருக்குது பார்த்துக்கோங்க. இப்போ ரிலீஜியஸ் ஓசிடியில் அந்த தாட்ஸ் வந்து முக்கியமாக மதம், ரிலிஜன், அதை பற்றி இருக்கும். இப்போ சிலர் என்ன நினைப்பாங்க, நான் கரெக்டாக அதே மாதிரி ஜெபம் பண்ணலை அப்படின்னா இனிய ஆண்டவர் கேட்க மாட்டாரு, அப்போ நான் இல்லைன்னா எனக்கு பெரிய தண்டனை கிடைச்சிரும், இல்லைன்னா நான் ஏதோ பாவத்துக்குள்ள விழுந்துருவேன், எங்கள் குடும்பத்தில் பயங்கரம் ஆயிரும் அப்படின்னு அவங்களுக்கு மனசில் தாட்ஸ் போய்கிட்டே இருக்கும். அது உண்மை இல்லைன்னா கூட, இல்லையா? ஆனால் அவங்க மனசுக்கு அது வந்து விட முடியாது அந்த தாட்ஸை. அதனால அவங்க என்ன பண்ணுவாங்க, திரும்ப திரும்பவுமாக அதே மாதிரி அவங்க மனசுல எப்படி பண்ணணும்னு நினைக்குதோ அப்படியே பண்ணணும்னு ட்ரை பண்ணுவாங்க. அவங்க பண்ணிக்கிட்டு இருக்கும்போது யாரும் நடுவில் போய் ஏதாவது ஒரு சத்தம் வந்துடுச்சு இல்லைன்னா பேசிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு திரும்பமா ஸ்டார்ட் பண்ண வேண்டியது இருக்கும். சிலவர் வந்து அதே சென்டென்ஸை திரும்ப திரும்ப ரிப்பீட் பண்ணுவாங்க. சிலர் வந்து ஆமேன்னு சொன்னா அவங்களுக்கு முடியாது, திரும்ப திரும்ப அதை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. இதனால அவங்களுடைய ஜெபம் வந்து ரொம்ப நேரம் எடுக்கலாம். அவ்வளோ நேரம் எடுத்தும் அவங்களுக்கு முடிக்கும்போது ஒரு திருப்தியோ ஒரு அமைதியோ ஒரு சந்தோஷமோ இல்லாமல் மனசு திரும்ப திரும்பமா கஷ்டமாக இருக்கும். ஐயோ எனக்கு இப்படி நடந்துருமோ, ஐயோ நான் இதை தப்பாக பண்ணிட்டேனோ, ஐயோ நான் இதை இப்படி பண்ணிட்டேனோ அப்படின்னு பயமாக இருக்கும். அந்த மாதிரி சிலவங்களுக்கு பைபிள் வாசிக்கும் போது கூட திரும்ப திரும்ப ஒரே இதை சில வாசித்துக்கிட்டே இருக்கணும்னு வரும். அது வாசிக்கும்போது நான் இதை சரியாக வாசிக்கல, நான் இது இப்படி வாசித்திருக்கணுமோ அப்படின்னு நிறைய பயங்கள் வரலாம். சிலருக்கு கோயிலில் போகும்போது ஐயோ இந்த பாட்டு இப்படி வந்துட்டு இல்லைன்னா இது அப்படி ஆயிடுச்சு அப்படின்னு பயங்கள் வரலாம். சிலவங்களுக்கு பிரசங்கத்தில் சொல்லும்போது ஏதாவது பிரசங்கத்தில் சொல்லிட்டாங்க அப்படின்னா அதை வச்சு கூட ஓசிடி ஆரம்பிச்சிடலாம். அதனால சிலர் வந்து என்ன பண்ணுவாங்க, ரிச்சுவல்ஸ் எல்லாம் ரொம்ப அதிகமாக்குவாங்க. சிலர் வந்து கோயிலுக்கு மீட்டிங்க்கு போக பயந்து போய் அவங்க ஓசிடி கூட ஆயிரும்னு பயந்து போய் அதுலேருந்து ஒதுங்கவும் செய்யலாம். அதனால இது நீங்க யோசிச்சு வச்சுக்கோ. இப்போ ஓசிடிக்கும் உண்மையிலே நம்ம வந்து ஆண்டவருக்குள்ள இருந்து நல்லா ஜெபம் பண்ணி பைபிளில் ஒரு வசனத்தை திரும்ப திரும்ப நீங்க வாசித்து அதுலேருந்து உங்க ஆவிக்குரிய வளர்ச்சி வரணும் அப்படின்னா அது ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம்? அதாவது நீங்க நல்லா ஜெபம் பண்ணி திரும்ப ஒரு பாயிண்ட்டுக்கு நீங்க ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் ஜெபம் பண்றீங்கன்னாலும் அந்த ஜெபத்துக்கு அப்புறம் உங்களுக்கு ஒரு அமைதி, ஒரு ஆறுதல் இருக்கும் மனதுல. அந்த ஜெபத்துல உள்ள டெக்னிக் வந்து நான் இங்க இது சொல்லிட்டேன், இங்க அது சொல்லிட்டேன், அதனால எனக்கு ஆண்டவர் வந்து ஒத்துக்கிட மாட்டாரு, அந்த மாதிரி பயங்கள் உங்களுக்கு இருக்காது. அந்த நீங்க ஸ்பிரிச்சுவலி ஜெபம் பண்ணும் பொழுது உங்களுக்கும் ஆண்டவருக்கும் உள்ள கனெக்ஷன் வந்து கூட ஸ்ட்ரென்தன் ஆகும். அந்த கனெக்ஷன் உங்களுக்கு ஃபீல் பண்ண முடியும். இப்போ ஓசிடினால நீங்க திரும்ப திரும்ப அதே லைனை ரிப்பீட் பண்றீங்க, அதே இதை செய்றீங்க அப்படின்னா அது வந்து உங்களுக்கு ஆண்டவர் கூட இருக்க கனெக்ஷன் ஸ்ட்ரென்தன் பண்ணாது. அந்த ரெப்படிஷன் வந்து உங்களுக்கு டிஸ்ட்ரெஸ் தான் கொடுக்கும். டிஸ்ட்ரெஸ் கொடுக்கும். அதுக்கப்புறம் பயமும் இருக்கும். ஐயோ நான் தப்பா பண்ணிட்டேனோ, நான் இது பண்ணிட்டேனோ, நான் இப்படி பண்ணலையோ அப்படி பண்ணலையோன்னு பயம் வந்து அதை நிப்பாட்ட முடியாத மாதிரி இருக்கும். அதுதான் ஒரு டிஃப்ரென்ஸ். அதே மாதிரி பைபிள் வாசிக்கும் பொழுதும் ஒரு வசனத்தை எடுத்து நீங்கள் அதில் நல்ல ஆழமாக அதை சிந்தித்து அதை படிக்கணும் அப்படின்னா அதுக்கும் திரும்ப திரும்ப அதை ஓசிடினால ரிப்பீட் பண்ணுறதுக்கும் வித்தியாசம் என்னன்னா, நீங்கள் ஆழமாக பைபிள் வசனத்தை படிக்கும் பொழுது உங்களுக்கு அந்த வசனம் பேசும், உங்களுக்கு அதிலிருந்து ஒரு ஆறுதல் கிடைக்கும், ஒரு வார்த்தை கிடைக்கும். ஆனால் திரும்ப திரும்ப ஓசிடினால அதை ரிப்பீட் பண்ணி ரிப்பீட் பண்ணி நீங்கள் பார்க்கறதுனால பயங்கள் தான் வரும். ஐயோ நான் இதை தப்பாக பண்ணிட்டேனோ, இதை இப்படி பண்ணிட்டேனோ, அந்த பயத்தினால தான் திரும்ப திரும்ப வாசிப்பாங்க. அந்த பைபிள் வசனத்தை ஸ்டடி பண்ணணும் அப்படிங்கிறதுனால வாசிக்க மாட்டாங்க. இதுதான் சில வித்தியாசங்கள் நல்ல ஸ்பிரிச்சுவலாக இருக்கிறதுக்கும் ரிலிஜியஸ் பிஹேவியர்ஸ் ஓசிடினால வர்றதுக்கும். ஸோ இதை இன்னைக்கு இந்த வித்தியாசம் உங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா போதும். ஜெபம் பண்ணுவோமா?
அன்புள்ள ஆண்டவரே, இதை கேட்கும் ஒவ்வொருவரையும் கர்த்தாவே உம்முடைய கரங்களில் தருகிறோம் அப்பா. ஆண்டவரே, ஓசிடினால யாராவது சஃபர் பண்றவங்க கேட்குறாங்கன்னா சுவாமி, ரிலீஜியஸ் ஓசிடி யாருக்கும் இருக்குதுன்னா சுவாமி, அவர்களுக்கு நீர் இறங்கும் ஆண்டவரே. நீர் கிருபையான தேவன், நீர் அன்பான தேவன், நீர் கர்த்தாவே எல்லாவற்றையும் சந்தோஷமாக உம்முடைய பிள்ளைகளை பார்ப்பதில்லை நீர் மகிழ்ச்சி அடைகிற தேவன் என்பதை அவர்களுக்கு நீர் காட்டியருளும் ஆண்டவரே. அவர்கள் மைண்டிலே ஆண்டவரே அன்கண்ட்ரோல்டாக போகிற அந்த தாட்ஸை நீர் தொட்டு அமைதிப்படுத்தும் ஆண்டவரே. அதை ஸ்டாப் பண்ணும் ஆண்டவரே. அவர்கள் வாழ்க்கையை திரும்பமாக நார்மலாக தொடர நீர் கிருபை தரும் ஆண்டவரே. உம்மோடு கூட இருக்கும் அந்த ரிலேஷன்ஷிப்பை கர்த்தாவே திரும்பமாக சந்தோஷத்தோடு தொடர நீர் கிருபை தரும் ஆண்டவரே. இதனால் யாரும் உம்மை தள்ளிவிட்டு போகாதபடி நீர் காத்துக்கொள்ளும் ஆண்டவரே. அவர்கள் குடும்பங்களையும் நீர் காத்துக்கொள்ளும். இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென்.
சிகரம் தொடும் புறாக்கள் என்ற பெண்களுக்கான பிரத்யேக நிகழ்ச்சியில் மீண்டுமாக உங்களோடு கூட தொடர்பு கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளிலே டாப் 10 ஹீரோயின்ஸ் ஆஃப் the பைபிளில் ஒருவரான ரூத்தை குறித்து பார்க்க இருக்கிறோம். ரூத் என்ற பெயர் 13 முறை வேதாகமத்தில் இடம்பெற்றுள்ளது. 12 முறை ரூத் புத்தகத்திலும் ஒரு முறை மத்தேயு 1ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்திலும் குறிப்பிடப்பட்டுள்ளது. வேதாகமத்தில் ரூத் புத்தகம் 8வது புத்தகமாக உள்ளது. கணக்கின்படி எண் 8 புதிய ஆரம்பத்தை குறிக்கும். இப்புத்தகம் கிறிஸ்துவை அறியாதவர்கள் கிறிஸ்துவிடம் வரவும், கிறிஸ்துவுக்காக வாழவும், கிறிஸ்துவோடு நடக்கவும் வழி நடத்துகிறது. கிறிஸ்துவின் வம்சாவளியில் குறிப்பிடப்பட்டுள்ள 5 பெண்களுள் ரூத்தும் ஒருவர். கிறிஸ்தவர்களில் ரூத் என்ற பெயர் அநேக பெண் பிள்ளைகளுக்கு சூட்டப்படுகிறது. அமெரிக்க தேசத்தில் மரியா, ஏவாள், சாராள், அன்னாள், எஸ்தர், ரெபேக்காள் என்ற பெயர்களோடு ரூத் என்ற பெயர் 7வது இடத்தில் உள்ளது. ரூத் என்றால் சிநேகிதி அல்லது பார்வைக்கு அழகானவள் என்று அர்த்தம். மோவாப் தேசத்தை சார்ந்தவள், மோவாப்பியரின் வழி வந்தவள், புற அழகு மட்டுமல்லாது அக அழகையும் பெற்றவள், பெயருக்கேற்றபடி மனிதரோடும் தேவனோடும் சிநேகம் பாராட்டியவள், அவர்களோடு நல்லதொரு உறவை ஏற்படுத்தி கொண்டவள். விசேஷமாக தன் மாமியார் நகோமியோடு அவள் கொண்ட அன்பை வார்த்தைகளால் விவரிக்க இயலாது. அன்பே உருவானவள் என்று கூறலாம். ரூத்தின் கதையில் சந்தர்ப்ப சூழ்நிலைகள் அவளுக்கு எதிராக இருந்த போதிலும் தைரியத்தோடும் புத்தி சாதுரியத்தோடும் எவ்வாறு மாபெரும் வெற்றி கண்டாள் என்று விளக்கி கூறுகிறது. முதலாவது ரூத் யார் என்று பார்ப்போம். ரூத் மோவாப்பை சார்ந்த அயல் நாட்டு பெண். ரூத் ஒரு மோவாபிய பெண் என்று வேதாகமத்தில் ரூத் புஸ்தகம் 5 முறை குறிப்பிடுகிறது. ரூத் 1:22, 2:2-21, 4ஆம் அதிகாரம் 5-10 வசனங்களில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ரூத் தாவீதின் காலத்திற்கு முன் நியாயாதிபதிகளின் காலத்தில் வாழ்ந்திருக்க வேண்டும். வாழ்க்கையில் ஏழ்மையை அதிகம் கண்டவள், கண்ணீரின் பாதையை கடந்து வந்தவள். எல்லாரிடமும் உறவும் நட்பும் கொள்வது அவளது குண லட்சணமாயிருந்தது. கிடைப்பதற்கரிய பண்புடையவளாயிருந்தாள். தனது சீரிய பண்பினாலும் கர்த்தருடைய கிருபையினாலும் வாழ்க்கை கசந்து போன நிலைமையில் இருந்த மாமியார் நகோமியை அரவணைத்து அன்பு பாராட்டி கீழ்ப்படிந்து நல்ல சிநேகிதியாக காணப்பட்டாள். மாமியாரின் அறிவுரைகளை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்தை உடையவளாயிருந்தாள். பஞ்சம் வந்தபோது அப்பத்தின் வீடாகிய பெத்லகேமை விட்டு வாழ்வு வளமாகும் என்ற எதிர்பார்ப்போடு எலிமெலேக்கு என்ற மனிதன் தன் மனைவி நகோமியோடும் மகன்கள் மக்லோன் கிளியோனோடும் கர்த்தரால் சபிக்கப்பட்ட மோவாப் தேசம் சென்றடைந்தனர். எலிமெலேக்கு இறந்த பின் நகோமி ஊர் திரும்பி இருக்கலாம். ஆனால் அங்கு தங்கி இருந்து கர்த்தர் சம்பந்தம் கலக்க வேண்டாம் என்ற மோவாப்பியரோடு தன் குமாரருக்கு பெண் கொண்டாள். 10 வருடங்களுக்கு பின் குமாரர்கள் இருவரும் பிள்ளையற்றவர்களாக இறந்து போனார்கள். போகக்கூடாத இடத்திற்கு போனார்கள். நகோமி செய்யக்கூடாததை செய்தாள், இழக்கக்கூடாதவற்றை இழந்து போனாள். பெத்லகேம் ஊரானாகிய மக்லோனுக்கு வாழ்க்கைப்பட்டதன் மூலம் ரூத் பேர் பெற்றவளானாள். தன் புருஷனின் தாயையும் அவர்களது தெய்வத்தையும் பற்றி கொண்டதன் மூலம் ஒரு சிறப்பான வாழ்விற்கு தகுதி உள்ளவளானாள். தாவீதின் தாத்தாவை பெற்றெடுத்து இயேசு கிறிஸ்துவின் வம்ச வரலாற்றில் இடம் பெற்றாள். இரண்டாவது, நம் கஷ்டங்களுக்கு நாம் தாம் காரணம். எலிமெலேக்கை போலவே ஆபிரகாமும் பஞ்சம் வந்தபோது அதே தவற்றினை செய்து இடம் மாறினார். அநேக கஷ்டங்களை எதிர்கொள்ள வேண்டி வந்தது. நம்முடைய நிலை எத்தனை கஷ்டம் என்றாலும் தேவ சித்தப்படி நடப்பதே நமக்கு நன்மை பயக்கும். தேவ சித்தப்படி நடப்பது விசேஷமானது. கர்த்தரது சித்தத்திற்கு கீழ்ப்படியாததினாலே கர்த்தரால் சபிக்கப்பட்ட மோவாப் சென்றடைந்ததால் முடிவில் அந்நிய தேசத்தில் 3 ஆண்கள், 3 பெண்கள், 3 இறப்புகள், 3 யூத கல்லறைகள், 3 தனிமைப்படுத்தப்பட்ட விதவைகள் மீதியாயினர். நாம் தேவனுக்கு கீழ்ப்படியாதவர்களாய் அவர் சித்தத்தை விட்டு தூரமாய் விலகி போவோம் என்றால் நம் தவற்றை நாம் உணர்ந்து அவரிடம் நாம் திரும்ப வேண்டும். எல்லாவற்றையும் வாழ்வில் இழந்து நம்பிக்கையற்ற நிலையில் இருந்த நகோமி பெத்லகேமில் தான் விட்டு வந்த வீட்டிற்கு திரும்பிச் செல்ல தீர்மானித்த பொழுது மருமக்களை தன்னுடன் அழைத்து செல்லும் எண்ணம் அவளுக்கு இல்லை. தன்னால் மருமகளுக்கு ஒரு வாழ்க்கையை அமைத்து கொடுக்க முடியும் என்ற நம்பிக்கை இல்லாதிருந்ததால் மருமக்களை 3 முறை நகோமி திரும்பிச் செல்லும்படி கூறுகிறாள். நல்லதொரு மனதை உடைய நகோமி தன் மருமக்களின் நல்வாழ்வை விரும்பி தாய் வீட்டிற்கு திரும்பிச் சென்று மறுமணம் செய்து கொண்டு வாழவும் சொல்கிறாள். ஒரு விஷயத்தை திரும்ப திரும்ப சொல்லும் பொழுது அதனை ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவம் நமக்கு வந்து விடுகிறது. அது போன்று ஓர்பாள் ஒன்றுமில்லாத மாமியாரோடு செல்வதால் எந்த பயனுமில்லை என்று எண்ணியிருக்கலாம். ரூத் தன் மாமியாரின் வேண்டுகோளை நிராகரித்து அவளது துக்கத்தில் பங்கு கொள்ள விரும்பினாள். நமது வாழ்வின் சூழ்நிலைகளை நாம் மாற்ற முடியாது. நமது செயல்பாட்டின் மூலம் சூழ்நிலைகள் மாறிப்போகும்.
பழைய ஏற்பாட்டு காலத்தில் தேவனுக்கு விரோதமாக மக்கள் பாவம் செய்யும் பொழுது இஸ்ரவேலரை தண்டிக்க பஞ்சம் உண்டானது. லேவியராகமம் 26ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்திலிருந்து 20வது வசனம் வரை பார்த்தோம் என்றால், இவ்விதமாய் நான் உங்களுக்கு செய்தும் இன்னும் நீங்கள் எனக்கு செவி கொடாதிருந்தால் உங்கள் பாவங்களின் நிமித்தம் பின்னும் ஏழத்தனையாக உங்களை தண்டித்து உங்கள் வல்லமையின் பெருமையை முறித்து உங்கள் வானத்தை இரும்பை போலவும் உங்கள் பூமியை வெண்கலத்தை போலவும் ஆக்குவேன். உங்கள் பெலன் விருதாவிலே செலவழியும், உங்கள் தேசம் தன் பலனையும் தேசத்தின் மரங்கள் தன் கனிகளையும் கொடுக்க மாட்டாது என்று கர்த்தர் கூறுகிறார். நமக்கு கஷ்டம் வரும்பொழுது மூன்று விஷயத்தை நாம் செய்ய முற்படுவோம். முதலாவது, அதனை சகித்து கொள்வோம். கஷ்டங்களை நாம் சகித்து கொள்ளும் போது அது நம்மை கடினமாக மாற்றும். இரண்டாவது, தப்புவதற்கு ஓடிப்போவோம். கஷ்டங்களிலிருந்து தப்ப ஓடிப்போனால் தேவன் நம் வாழ்வில் வைத்திருக்கும் உத்தேசத்தை, ஆசீர்வாதத்தை இழந்து போவோம். மூன்றாவது, ஏற்றுக்கொண்டு கற்றுக்கொள்வோம். கஷ்டங்களை நாம் ஏற்றுக்கொள்ளும் பொழுது அது நமக்கு எஜமான் அல்ல, ஊழியனாகி நமக்காக வேலை செய்யும். தேவனும் நமக்காக எல்லாவற்றையும் நன்மையாகவும் அவர் நாம மகிமைக்காகவும் நடத்துவார். ஆபகூக் 2:4 சொல்லியிருக்கிறபடி, நீதிமான் விசுவாசத்தினால் பிழைப்பான். விசுவாசம் என்றால் தேவ வாக்குத்தத்தங்களை பிடித்து கொண்டு அவர் வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து வாழ்வது. உன்னுடைய தேவைகள் சந்திக்கப்பட தேவன் மீது உன்னை நீ அர்ப்பணித்துக் கொள்ள வேண்டும். அவர் மீது முழுமையாக ஆதாரப்பட வேண்டும். நாம் விசுவாசம் உள்ளவர்களாய் இருப்போம் என்றால் தேவ நாமம் மகிமைப்படும். உலகத்தின் முன் சாட்சியாய் இருப்போம். நமது வாழ்க்கையில் இயேசுவின் சுவாபம் வெளிப்படும். ஆஸ்வால்ட் சேம்பர் என்பவர், நம்மில் அநேகர் நம்மில் இருக்கும் பிரச்சனைகளை பற்றி பிடித்துக் கொள்கிறோம். இப்படிப்பட்ட நிலைமையில் நாம் ஆலோசனை இல்லாது தீர்மானங்களை எடுப்போம் என்று கூறுகிறார். மூன்றாவது, ரூத்தின் தீர்மானமும் உறுதியும். ரூத், ஓர்பாள், நகோமி ஆகிய மூன்று பேரும் ஒருவருக்கொருவர் கொண்டிருந்த தன்னலமற்ற அன்பை சிந்தித்து பாருங்கள். மாமியார் மருமகளின் நல்வாழ்வை விரும்புகிறார். மருமகள்கள் தங்கள் நாட்டையும் தங்கள் இனத்தையும் பெற்றோர் மற்றும் உடன் பிறப்புகளையும் விட்டுவிட்டு மாமியாரோடு வர விரும்புகின்றனர். மோவாபிய பெண்ணாய் இருந்த போதிலும் கர்த்தரை சார்ந்து கொண்ட ரூத்தின் உறுதியையும் தீர்மானத்தையும் நாம் மெச்சிக்கொள்ள வேண்டும். நகோமியை மட்டுமல்லாது நகோமியின் தேவனையும் விட்டு பிரிய ரூத்திற்கு மனமில்லை. இதனை காணும் பொழுது நகோமியின் வாழ்க்கையையும் பக்தியும் எத்தனை சிறந்தது என்பதை நாம் கவனிக்க வேண்டும். பிறருக்கு மாதிரியாக ஜீவிக்கவே தேவன் நம்மை அழைத்திருக்கிறார். எந்த நாடு, ஜாதி, மொழி, இனம் என்றாலும் கர்த்தரை முற்றிலும் சார்ந்து கொள்கிற போது அவர்களை அவர் ஏற்றுக்கொள்கிறார், பாதுகாக்கிறார், ஆசீர்வதிக்கிறார். யூதர்கள் மூலம் ஆசீர்வதிப்பது கர்த்தருடைய திட்டம். இதில் ரூத்தின் தீர்மானம் முக்கிய பங்கு வகிக்கிறது.
ரூத்தின் தீர்மானம் வார்த்தையாக தீர்க்கமாக வெளிப்பட்டது. ரூத் 1ஆம் அதிகாரம் 16-17 வசனங்களில், அதற்கு ரூத், நான் உம்மை பின்பற்றாமல் உம்மை விட்டு திரும்பி போவதை குறித்து என்னோட பேச வேண்டாம். நீர் போகிற இடத்திற்கு நானும் வருவேன், நீர் தங்கும் இடத்திலே நானும் தங்குவேன். உம்முடைய ஜனம் என்னுடைய ஜனம், உம்முடைய தேவன் என்னுடைய தேவன். நீர் மரணம் அடையும் இடத்தில் நானும் மரணம் அடைந்து அங்கே அடக்கம் பண்ணப்படுவேன். மரணமே அல்லாமல் வேறொன்றும் உம்மை விட்டு என்னை பிரித்தால் கர்த்தர் அதற்கு சரியாகவும் அதற்கு அதிகமாகவும் எனக்கு செய்ய கடவர் என்றாள். ரூத் தனது மாமியாரை அதிகம் நேசித்த போதிலும் நகோமி ரூத்திற்கு எதிராக தன் முடிவை வெளிப்படுத்தினாள். ரூத் 1ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்தில், அப்பொழுது அவள், இதோ உன் சகோதரி தன் ஜனங்களிடத்திற்கும் தன் தேவர்களிடத்திற்கும் திரும்பி போய்விட்டாளே, நீயும் உன் சகோதரியின் பிறகே திரும்பி போ என்றாள். ஆனால் ரூத்தின் தீர்மானத்தையும் உறுதியையும் கண்ட நகோமி அதன் பின் ரூத் தன்னை விட்டு திரும்பி போவதை குறித்து பேசவில்லை. இந்த எல்லா தடைகளின் மத்தியிலும் ரூத் கிருபையாக ரட்சிக்கப்பட்டாள். தீத்து 3ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்திலே, நாம் செய்த நீதியின் கிரியைகளின் நிமித்தம் அவர் நம்மை ரட்சியாமல் நமது இரக்கத்தின்படி ரட்சித்தார் என்றும், மீகா 7:18 அவர் கிருபை செய்ய விரும்புகிறவர் என்றும், 1 தீமோத்தேயு 2:4 எல்லா மனுஷரும் ரட்சிக்கப்படவும் சத்தியத்தை அறிகிற அறிவை அடையவும் சித்தமுள்ளவராய் இருக்கிறார் என்று கூறுகிறது. ஆண்டவரின் சித்தம் ஒருபுறம் இருக்க, மறுபுறம் அவளது தீர்மானம் அவளது வாழ்வில் முக்கிய பங்கு வகித்தது. நம்முடைய வாழ்க்கையிலும் இப்படிப்பட்ட தீர்க்கமான தீர்மானம் மிக மிக அவசியம். கல்வாரி பாதையை தீர்மானித்திருக்கிற நாம் பின் வாங்கி போய்விடக்கூடாது. பின் திரும்பிய லோத்தின் மனைவி உப்பு தூண் ஆனதோடு அவள் கதை முடிந்தது. ஓர்பால் திரும்பி சென்றதோடு அவள் கதை முடிந்தது. ஆனால் பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகள் ஆகியும் கர்த்தரை பற்றி கொண்ட ரூத்தை குறித்து இன்றும் பேசிக்கொண்டிருக்கிறோம், தியானிக்கிறோம். ரூத் யார்? நம் கஷ்டங்களுக்கு நாம் தாம் காரணம். ரூத்தின் தீர்மானமும் உறுதியும் தேவ சித்தப்படி நமது வாழ்க்கை அமைய வேண்டும் என்றும் நாம் அறிந்து கொண்டோம். சங்கீதம் 33:12 கர்த்தரை தங்களுக்கு தெய்வமாக கொண்ட ஜாதியும் அவர் தமக்கு சுதந்திரமாக தெரிந்து கொண்ட ஜனமும் பாக்கியம் உள்ளது என்று சங்கீதக்காரன் கூறுகிறான். மேலும் ரூத்தை குறித்து அறிந்து கொள்ள வருகிற வியாழன் அன்று இரவு 8 மணிக்கு நம்பிக்கை டிவியில் காணத் தவறாதீர்கள். மற்றவர்களுக்கும் இந்நிகழ்ச்சியை அறிமுகம் செய்யுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். எங்கள் அன்பின் ஆண்டவரே, ரூத்தை போன்று எங்களது தீர்மானத்தில் நாங்கள் உறுதியாயும் உம்மை பற்றி கொண்டு ஜீவிப்பதிலும் உறுதியுள்ளவர்களாய் இருந்து மற்றவர்களுக்கு உம்மை பிரதிபலிக்கும் கிருபையை தேவரீர் எங்களுக்கு தந்து கரம்பற்றி வழிநடத்த நாங்கள் இந்த வேளையிலே ஜெபிக்கிறோம். இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் பிதாவே, ஆமேன்.
விஸ்வவாணி என்பது இந்தியாவில் அறியப்படாத இடங்களில் நற்செய்தியை அறிவித்து தாழ்ந்து கிடக்கும் சமுதாய மக்கள் சமுதாயத்தில் உயர்ந்த நிலையை அடைவதற்கான அனைத்து கட்டமைப்புகளையும் ஏற்படுத்தி தரும் ஓர் மக்கள் இயக்கம். குடி, விபச்சாரம் என மனிதர்களை அழித்தொழிக்கும் பாவங்களிலிருந்து அவர்கள் நிலையான விடுதலையை பெற்றுக்கொள்வதற்கான வழிமுறைகளை அறிவித்து, கல்வி அறிவு புகட்டி, கைத்தொழில்களை கற்பித்து, சமுதாயத்தின் சக மனிதர்களைப் போல அவர்களும் தலை நிமிர்ந்து வாழ வழி செய்யும் ஓர் அன்பின் ஐக்கியம். ஒரு கிராமத்தை பொறுப்பெடுத்து மாதந்தோறும் 4000 ரூபாய் அன்பின் ஈகையாக கொடுப்பதின் மூலம் ஓர் சமுதாயம் நம் கண்முன்னே மலர்வதை நீங்கள் பார்க்க முடியும். அவர்கள் ஆராதிக்கவும் தங்கள் சமுதாய மறுமலர்ச்சிக்கான திட்டங்களை தீட்டவும் ஓர் ஆராதனை கூடத்தை ஏற்படுத்தி தருவதற்கு எங்களை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். சிறுவர்களுக்கான கல்வி செலவை ஒவ்வொரு மாதமும் ரூபாய் 1500 கொடுப்பதின் மூலம் பொறுப்பெடுக்கலாம். இந்திய தேசத்தின் வலிமையான கிராமங்களை உருவாக்க, அடிமைத்தனங்கள் இல்லாத சமுதாயத்தை கட்டமைக்க அன்பின் இதயங்களாக நாம் ஒன்று சேர்ந்து உழைப்போம். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்கட்டும். கூடுதல் தகவல்களுக்கும் அன்பின் தொடர்புகளுக்கும் நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் திரையில் காண்பிக்கப்படுகின்றன. உங்கள் அன்பின் ஈகைகளை ஆன்லைன் பரிவர்த்தனை மூலம் செலுத்த வங்கி கணக்கு எண்களும் கீழே தரப்படுகின்றன. பிரத்யேகமாக தரப்பட்டிருக்கும் QR கோடையும் நீங்கள் ஸ்கேன் பண்ணிக்கொள்ளலாம். உங்கள் ஜெபங்களாலும் ஈகைகளாலும் இந்தியாவை ஆசீர்வதிக்கும் உங்களை ஆண்டவர் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக.
இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்திருக்கும் என்று விசுவாசிக்கின்றோம். நீங்கள் பெற்ற ஆசீர்வாதங்களையும் ஜெப தேவைகளையும் எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். வாட்ஸ்அப் மூலமாகவும் தொடர்பு கொள்ளலாம். உங்கள் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் அறிமுகம் செய்ய மறவாதிருங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
மாறா பூரண நேசா ஸ்தோத்திரம், மகிழோடு ஜெபமொழி மாலையில் ஸ்தோத்திரம், தாராய் துணை ஸ்தோத்திரம், இந்த தருணமே கொடு ஸ்தோத்திரம் மனேசா.